அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனத்தை வாசிப்போம். அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை. நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. நம்முடைய பாவங்களையும் மன்னிக்கிறவர் அவரே. அது மாத்திரமல்ல, மேலே வானத்திலும் கீழே பூமி எங்கும் அவருடைய நாமமே அல்லாமல், இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே பார்ப்பீர்களானால் எத்தனையோ தெய்வங்கள், எத்தனையோ கடவுள்கள் இருக்கிறது, வழிபடுகிறார்கள், வணங்குகிறார்கள். அதெல்லாம் மெய்யான வழியாய் உண்மையான வழியாய் இல்லை. அது மாத்திரமல்ல, அதற்குள்ளே ஜீவன் இல்லை. அது மாத்திரமல்ல, அது மனிதருடைய கைகளின் சிருஷ்டிப்பாய் கிரியைகளாய் இருக்கிறது. ஆகவே நம் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. ஆமென். அல்லே காட் bless you. கர்த்தர் உங்களோடு ஆசீர்வதிப்பார்.